போட்டானின் ரொட்டி சேனல் சொல்லுவாங்க. அப்படி ஒன்று இருக்கா என்ன? போட்டானின் ரொட்டி. ம். இங்கே வெளியில் கூட்டிகிட்டு போனால் நான் புரோட்டா தான். மலேசியாவில் ரொட்டி. கவிதா சிஸ்டர், அங்கே புரோட்டா ஓகே. சால்னாலாம் எப்படி இருக்கும்? இங்கே இருக்கிற சால்னா மாதிரி இருக்குமா? சால்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா? இதற்கு முன்னாடி வந்த கமெண்ட் படிக்கவில்லை சிஸ்டர். இல்லைண்ணா, இங்கே பாருங்கள். இப்போ என்ன நான் எந்தெந்த மெசேஜ் இருக்குது தெரியுங்களா? இப்போ நீங்கள் பண்ண மெசேஜுக்கு முன்னாடி பாருங்கள். இப்போ நீங்கள் போட்டிருக்கீங்களே, இதுக்கு முன்னாடி வந்த கமெண்ட்டை படிக்கவில்லை சிஸ்டர்னு. என்னை வெளியில் கூட்டிகிட்டு போனால் அந்த புரோட்டா வாங்கி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்கிற அந்த கமெண்ட் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஆமாம் கவி, நான் எங்கே போனாலும் ராஜா தான் பிடிச்சதை சாப்பிடுவேன், கேட்டுப்பா கேட்க மாட்டாங்க என் வேலை அப்படின்னு மாணிக்கம் தம்பி போட்டது இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தளபதி ப்ரோ எனக்கு புரோட்டா ரொம்ப பிடிக்கும், இதுதானே இருக்குது. அக்கா எங்கள் வீட்டு பக்கத்தில் பில்டிங் கட்டுறாங்க, உங்கள் கை இரும்பு மாதிரின்னு சொன்னீங்களே, இந்த மெசேஜ் தான் இருக்குண்ணா. இப்போ நீங்கள் போட இந்த மெசேஜ் தான் வருது. ஐயோ, நான் எங்கே போய் நான் சொல்கிறது? இதுக்கு நான் வீடியோ தான் எடுத்து காட்டணும். மலேசியாவில் உள்ள ரொட்டி சேனல் சூப்பராக இருக்கும் சாப்பிடுவதற்கு. அது கூட மீன் குழம்பு வச்சு சாப்பிடணும், சூப்பராக இருக்கும். தளபதி ப்ரோ வீடியோ எடுத்தீங்கன்னா நீங்கள் தானே மாட்டுவீங்க. ஏன்னா நீங்கள் தான் கமெண்ட்டை படிக்கிறது இல்லை. இதுக்கு வீடியோ எடுத்து தானே காட்டணும். மாஸ்பாலாண்ணா எவ்வளோ கமெண்ட் மிஸ் ஆகுது நீங்களே பாருங்கள். நீங்கள் ஒரு நாள் நம்ம ஊருக்கு வந்தால் சொல்லுங்கள் கவி, குழம்பு நீங்கள் தான் வைக்கணும், பரோட்டா நான் கேரண்டி. எத்தனை வகை பரோட்டா வேண்டும் ஆனாலும் உங்களுக்கு போட்டு தர வேண்டும், உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும். ஊருக்கு வந்தீங்கன்னா வாங்க வாங்க கவிதா சிஸ்டர், மாணிக்கம் தம்பி சொல்கிறாங்க. சரிங்களா? இவ்வளோ என்ன புகை பரோட்டா வேணாலும் சால்னா நீங்கள் தான் செய்யணுமாம்மா. ஓகே தளபதி, கட்டாயம் பரோட்டா சாப்பிட வரேன். நீங்கள் என்ன குழம்பு வைப்பீர்கள் கவி? உங்களுக்கு ஸ்பெஷல் என்ன கவி? இங்கே எப்படி வீடியோ எடுக்கிறது? இருங்க.
பாருங்க மாஸ் பாலா, நான் வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. அப்படியே மெசேஜ் மேலே தள்ளிட்டே வரேன். கமெண்ட் எப்படி மிஸ் ஆகுதுன்னு பாருங்க. இப்போ கூட என் கமெண்ட் மிஸ் பாருங்க. அதுக்கப்புறம் மாணிக்கம் தம்பியோடது இருக்குது. உங்களுது வந்ததுக்கப்புறம் அடுத்தது மாணிக்கம் தம்பி, கவிதா, மாணிக்கம் தம்பி, கவிதா சிஸ்டரு. பாருங்கள், இதுக்கு முன்னாடி வந்த கமெண்ட்டும் படிக்கவில்லை. பாருங்கள், வீடியோ எடுத்தீங்கன்னா நீங்கள் தான் மாட்டுவீங்க. பாருங்கள், இந்த கமெண்ட் இருக்குது. ரொம்ப நேரமாக தங்களை கலாய்க்காமல், ரொம்ப நேரமாக தங்களை கலாய்க்காமல் விட்டுட்டேன். கலையக்கா இருக்கியா? மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ம். Okay okay sister, Kavitha sister, bye bye. Okay okay mass பாலாண்ணா, கவிதா தளபதி ப்ரோ, மாஸ் பாலாண்ணா, அடுத்த லெவல் சந்திப்போம். போயிட்டு வரேன் தளபதி ப்ரோ. நான் தயார். Okay okay sister, Kavitha sister. சால்னா எல்லாம் நல்லா இருக்காது சிஸ்டர். என் கமெண்ட்ல படிக்கலைன்னா கோழியை பிடிச்சி கடிச்சு. சரியான கொலை வெளியில தான் சுத்திட்டு இருங்க போ. குறவழி கடிச்சிருவாராமா. தளபதி ப்ரோ போயிட்டு வாங்க, அடுத்த லைவ்ல வா.